டீசலில் ஓட்டுறானா இல்லை எதில் ஓட்டுறான்? இவ்வளோ கருப்பாக புகை வந்துக்கிட்டு இருக்கு.
अभी तो कुछ बात ही दिख रहा है। थोड़ा तो काला आना चाहिए उसमें। पानी वाला टैंक खोल दिया क्या?
ஸ்லட்ஜ் ட்ரான்ஸ்ஃபர் சும்மாவே இவனுங்க வாழ் வாழ்னு கத்துவானுங்க.
चार
ஆ அதில் தண்ணி வருதுன்றான்
चार पानी बच्चा का पानी वाला खोल दिया क्या?
இந்த ஸ்லட்ஜ் பார்ட்டி, அதில் தண்ணி வருதுன்றான். ஏடா இங்கே அவன் அவனுக்கு ஒன்றுக்கே வரலன்னு இருக்கான், உனக்கு வந்து ஸ்லட்ஜில் தண்ணி வேணுமா? ஆயில் தான் வேணுமா? ம் ஆயில் தான் வேணும்னா ட்ரம்மை தான் உடச்சி கொடுக்கணும். பைத்தியக்காரனுங்க. ஆஃப்ரிக்காலையும் நம்ம இந்தியாலையும் ஸ்லட்ஜை கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அப்படியே அவங்களுக்கு அப்படியே எண்ணெயே எடுத்து கொடுத்துடணும். ஆறே கால் ஆச்சு, இன்னும் டியூட்டி முடியல. இப்படி தான் சம்டைம்ஸ் எப்பயாவது மாட்டிக்குவோம். ஸ்லட்ஜு டிஸ்சார்ஜு ஸ்லட்ஜு போகல வரலன்னு நாலு மணி நேரமாக மேலே கீழே ஓடி காலெல்லாம் உடஞ்சிரும் போல இருக்குது. நாளை காலைல ஆறு மணிக்கு மேனோரிங்க. So sad of India. Sunday சண்டேவாக பத்தே மேனோரிங் வைக்கிறாங்க. எனக்கு மட்டுமே சண்டே மேனோரிங் வருது. Today is a tired day and tomorrow is a working day. Very bad. எவ்வளோ டயர்டாக வந்தாலும் சரி, கப்பலில் ஒரு ஸ்டீம் பாத்து நல்லா சுட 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 தண்ணி வரும். அப்படியே சுட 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 கை கால்லெல்லாம் அடிச்சுட்டு குளிச்சிட்டோன்னே கொஞ்சம் வலி குறைஞ்சிரும். அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டோன்னா கொஞ்சம் வலி குறைஞ்சிரும். சுடு தண்ணி வராத கப்பல்லாம் பாவம் தான் இல்லை. அந்த மாதிரி சில கப்பல்லாம் இருந்திருக்கேன், சுடு தண்ணியே வராது. சைனாவில் மைனஸில் போகும்போதும் பச்சை தண்ணியாக வரும். எல்லாம் கிச்சனில் போய் லைனில் நின்றுட்டு இருப்போம் சுடு தண்ணி குண்டான வச்சுக்கிட்டு. இங்கெல்லாம் சூப்பராக சுடு தண்ணி வருது, செம்மையாக சுடு தண்ணி. மேலே வரைக்கும் போல்றேன்.
हाँ।
ஊருக்குள்ளே வீட்டில் வைஃபையை போட்டுக்கிட்டு என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், மூணு நாளாக இந்த முப்பது எம்பியை வச்சுக்கிட்டு இந்த நோ ரூட் ஃபயர் வார்லாம் போட்டுக்கிட்டு பார்த்து பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தங்க மாதிரி செலவு பண்ணுறேன். அப்படி இருந்தும் காலைல எட்டு எம்பி ஆகிடுச்சு. காலையிலேருந்து எட்டு எம்பியை அப்படியே பார்த்து பார்த்து செலவு பண்ணி இப்போ ஒன்றே முக்கால் எம்பியில் வச்சுருக்கிறேன். கப்பலில் வேலை செய்கிறவனுக்கு தான் இன்டர்நெட்டோட அருமை, அந்த மகிமை என்னன்னு தெரியும்.